கர்த்தர் நல்லவர். இந்த அருமையான ஓய்வு நாளிலும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க போவதான தேவனுடைய செய்தி நல்லா கவனிக்கணும், யாரும் பேசக்கூடாது. யாரை பரலோகம் அங்கீகரிக்கிறது, யாரை புறக்கணிக்கிறது, யாரை சேர்த்துக் கொள்ளுகிறது, யாரை வேண்டாம் என்று தள்ளுகிறது. அதான் தேவனுடைய செய்தியுடைய தலைப்பு. எழுதிக்கலாம் நீங்க. யாரை பரலோகம் புறக்கணிக்கிறது, யாரை அங்கே சேர்த்துக் கொள்ளுகிறது. சரி, எடுத்து வாசிக்கலாமா? ரெவலேஷன் சாப்டர் ಪ್ರಕಟಣ 20ನೇ ಅಧ್ಯಾಯ 4ನೇ ವಚನ. வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 4வது வசனம்.
ತರುವಾಯ ಸಿಂಹಗಳನ್ನು ಕಂಡೆನು, ಅವುಗಳ ಮೇಲೆ ಜನರು ಕೂತಿದ್ದರು, ನ್ಯಾಯ ತೀರಿಸುವ ಅಧಿಕಾರವು ಅವರಿಗೆ ಕೊಡಲ್ಪಟ್ಟಿತು. ಇದಲ್ಲದೆ ಯೇಸುವಿನ ವಿಷಯವಾದ ಸಾಕ್ಷಿಯ ನಿಮಿತ್ತವಾಗಿಯೂ ದೇವರ ವಾಕ್ಯದ ನಿಮಿತ್ತವಾಗಿಯೂ ತಲೆ ಹೋಯಿಸಿಕೊಂಡವರ ಆತ್ಮಗಳನ್ನು ಮೃಗಕ್ಕೂ ಅದರ ವಿಗ್ರಹಕ್ಕೂ ನಮಸ್ಕರಿಸದೆ ತಮ್ಮ ಹಣೆಯ ಮೇಲೆ ಮತ್ತು ಕೈಯ ಮೇಲೆ ಗುರುತು ಹಾಕಿಸಿಕೊಳ್ಳದೆ ಇರುವವರನ್ನು ಕಂಡೆನು.
போதும் பாருங்களேன். அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன். யார் சொல்றது இதை அப்படின்னாக்கா யோவான் எழுதுறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை தேவனாகிய கர்த்தர் யோவானுக்கு பத்மு தீவிலே வெளிப்படுத்தினதுதான் இந்த வார்த்தை, இந்த வசனம். என்ன பார்க்கிறார் அப்படின்னா, நான் சிங்காசனங்களை கண்டேன், அவர்களின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படியாக அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இங்கே எல்லாருக்கும், உலகத்தில் உள்ளதான எல்லா ஜனங்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கும்படியாக அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. பாருங்களேன், யாரெல்லாம் அங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னு வார்த்தை அங்க சொல்லுது பாருங்க, கவனிக்கணும். யாரெல்லாம் அங்க வந்து நின்னாங்க தெரியுமா? இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தம் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிறைச்சேதம் பண்ணப்பட்ட ஆத்துமாக்களை அங்கே பார்க்கிறார். அல்லேலூயா. இயேசுவை குறித்து பூமியிலே சொல்லி அவர்களுக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்பி நின்று அவர்களை கொலை செய்து அவருடைய ரத்தமானது பூமியிலே சொட்டப்பட்டதான அந்த ஆத்துமாவை அவர்கள் அங்கே யோவான் பார்க்கிறார். இந்த காட்சியை அங்க பார்க்கிறாங்க. இயேசுவை பற்றி சாட்சி சொன்னாங்க. இயேசுவை பற்றி அநேக காரியத்தை குறித்து ஜனங்களுக்கு சொன்னாங்க. ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களை கொலை செய்தார்கள் அல்லது அவர்களுடைய தலையை வெட்டி விட்டார்கள். முண்டம் ஒரு பக்கமும் தலை ஒரு பக்கமாய் கீழே விழுந்து அந்த ஆத்துமாவை நான் பார்த்தேன் என்று யோவான் அங்கே எழுதுகின்றார். பாருங்களேன், அங்க யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பாருங்க. இயேசுவை பத்தி சாட்சி சொல்லு, பிரச்சனை போராட்டம் வந்தாலும் தேவனாகிய கர்த்தர் உன்னை எங்க கொண்டு போய் நிறுத்துவாரு? நியாய தீர்ப்புல நிறுத்துவாரு. உனக்கு நிச்சயம் பரலோகம் கண்டிப்பா கிடைக்கும். அல்லேலூயா. அவன் அடிக்கிறானே, திட்டுறானே, ನನಗೆ ಅವರು ಅಲ್ಲಿ ಹೊಡೆಯುತ್ತಾರೆ, ಅಲ್ಲಿ ಬೈತಾರೆ, ನಾನು ಹೋಗಲ್ಲ, ಇಲ್ಲಿ ಹೋಗಿ ಮಾತಾಡಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ನಾನು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಲ್ಲ ಹಂಗಂತ ಹೇಳಬಾರದು. ಏನಾದ್ರೇನು அதன் ಮುಖಾಂತರವಾಗಿ ಬರುವಂತ ಎಲ್ಲಾ ಕಾರ್ಯನು ನೀವು ಅನುಭವಿಸಿದರೆ ದೇವರು ನಿನ್ನ ಪರಲೋಕ ರಾಜ್ಯದಲ್ಲಿ ಸೇರಿಸಿಕೊಳ್ತಾರೆ. ಅಲ್ಲೆಲೂಯಾ, ಅಲ್ಲೆಲೂಯಾ. பாருங்களேன், திரும்பமா யார் அங்க இருந்தாங்க பாருங்களேன். மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமல் தங்கள் நெற்றிகளிலும் தங்கள் கைகளிலும் அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். எப்படி பூமியில இருக்கும் பொழுது அந்தி கிறிஸ்துடைய ஆட்சி வரும் பொழுது கவனிக்கணுமா? என்ன பாருங்க கொஞ்சம் தயவு செய்து. இது முக்கியமான செய்தி. யார் பரலோகம் போவான்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நான். பூமியிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்தி கிறிஸ்துடைய ஆட்சி 7 வருடம் வரும். அந்த 7 வருடத்துல என்னுடைய ஆளுதான் என்று சொல்லி உன்னுடைய நெத்தியிலே 666 முத்திரையை தரிப்பான். அப்படி ஒருவேளை நெற்றியிலே தரிக்கவில்லை என்றால் தங்களுடைய வலது கையை காண்பித்து அதிலே முத்திரையை தரிப்பார்கள். இந்த முத்திரையை தரித்துக் கொள்ளுவர்கள் யார் ஒருவன் தரித்துக் கொள்ளாமல் இருந்தார்களோ அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே பார்த்தேன் என்று சொல்லி யோவான் சாட்சி சொல்றாங்க. அங்க கர்த்தர் வெளிப்படுத்துறார். எப்போ? 2000 வருடத்துக்கு முன்பதாய் நடந்ததான காரியம் நடக்க போகிறதை இனி வருகிறதான காலங்களிலே இது நடக்கும். அந்த கிறிஸ்து ஆட்சி வரும். அந்த ஆட்சியில அநேக ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி பேருக்கும் புகழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கிறார்களே, அவருடைய நெத்தியிலே அவர்கள் முத்திரையை வாங்குவார்கள். அப்படி ஒருவேளை கவனிக்கணும், ஹலோ என்ன பாருங்க, அப்படி ஒருவேளை முத்திரையை வாங்காதவர்கள் அதிலே தப்பிக் கொள்ளுகிறவர்கள் மட்டும் அவர்களை நான் பரலோகத்திலே கண்டேன். அந்த ஒரு கூட்டம் இருக்கும். அவனுடைய ஆட்சிக்குள்ளாக, அவனுக்குள்ளாக, சாத்தானுக்குள்ளாக, அவனுடைய ஆட்சிக்குள்ளாக ஈடுபடாதவர்கள், தேவனுக்காய் வைராக்கியமாய் வாழ்ந்து இரத்த சாட்சியாய் மரிக்கிறவர்களை தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலே கொண்டு போய் நியாய சிம்மாசனத்துக்கு முன்பதாக நிற்கிறதான காட்சியை யோவான் பார்த்து அங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். முதலாவது யாரங்க போவாங்களா? ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன சொல்லிச்சாங்க? யார் போறாங்களாங்க?
ಯೇಸುவை பற்றி சாட்சி.
இயேசுவை பற்றி சாட்சி சொல்லி சிறைச்சேதம் பண்ணப்பட்ட ஆத்துமாக்களை பார்த்தார். இரண்டாவதாக அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சியிலே முத்திரையை யார் ஒருவன் வாங்காமல் தரிக்காமல் இருக்கிறதான ஜனங்களை அங்கே பார்த்தார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை எங்க சொல்லுகிறது. பாருங்கள், அது முத்திரையை தரித்துக் கொள்ளாமல் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து உயிர்த்தெழுந்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷ ஆட்சியை அவங்க வராங்கன்னு யோவான் எழுதுகிறார். நல்ல அருமையான வார்த்தை இது. அவங்களுக்கு என்ன வருதா? திரும்பவுமாய் தேவனாகிய கர்த்தர் புனருந்தி அங்கே ஜீவ கொடுத்தாரு. அவர் ಎದ್ದು ಬರ್ತಾರೆ. ಯೇಸು ಸ್ವಾಮಿ ಬರ ಟೈಮಲ್ಲಿ ಅವ್ರನ್ನ ಸೇರಿಸಿ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದು ಭೂಮಿಯಲ್ಲಿ 1000 ವರ್ಷ ಆட்சிಯಲ್ಲಿ ಅವರ வந்து வாழுகிறார். அல்லேலூயா. இந்த காரியத்தை யோவான் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். சரி, திரும்பமாய் பரலோகத்தில் யார் அங்கே போவார்கள், யாரை பார்த்தேன் என்று யோவான் சொல்லுகிறார் என்றால், பாருங்களேன், இப்படிப்பட்ட காரியங்கள் நீ இருந்தினா நீ பரலோகத்துல போவ. ஐயோ என்ன அவன் அடிக்கிறான், இவன் அடிக்கிறான், என்ன கொத்துறான், கொலை பண்றான், அந்த காரியத்தை செய்யறான், எனக்கு சாப்பாடு அரிசி வாங்க முடியல, பருப்பு வாங்க முடியல, என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லி முத்திரை நீ வாங்கிட்டினாக்கா நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்ள மாட்டார். முத்திரை தரித்துக் கொள்ளுவாயானால் உன்னை சேர்க்க மாட்டார். முத்திரை வாங்கலன்னா கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்ளுவார். பாருங்களேன், திரும்பமாக யார் பரலோகத்துல போக மாட்டாங்க, யார் பரலோகத்துல போவாங்க பாருங்களேன். வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம், ಪ್ರಕಟಣ 21ನೇ ಅಧ್ಯಾಯ 27 ವಚನ ಓದು.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாய்
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதிலே பிரவேசிப்பது இல்லை.
அதில் ஆட்டுக்குட்டியான ஜீவ புஸ்தகத்தில்
ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதிலே பிரவேசிப்பார்கள்.
எழுதப்பட்டவர்கள் மாத்திரம்
நல்லா கவனிக்கணும். ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புத்தகத்தில் எவனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறதோ, அப்ப எப்படி ஜீவ புத்தகத்தில் பேர் எழுதப்படும் அப்படின்னாக்கா, ஞானஸ்நானத்தை யார் ஒருவன் பெற்று பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினான ஞானஸ்நானத்தை பெற்றவனுடைய பெயர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படும். ஜீவ புத்தகத்தில் எவனுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்களை பரலோகத்தில் நியாயத்தீர்ப்புக்கு முன்னாடி நிற்கிறதான காட்சியை யோவான் பார்க்கிறார். என்ன கவனிக்கணும். அம்மா என்ன பாருமா, மேரியம்மா கொஞ்சம் பாருங்க. அல்லேலூயா. யார் போவாங்களா? ஜீவ புத்தகத்திலே பெயர் எழுதப்பட்டதான நீங்களும் நானும் தேவனுக்கு முன்னாடி போய் நிக்கணும். இரண்டாவது ஒரு காரியம் பாருங்களேன். இதுல வார்த்தை என்ன, முதல் வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, தீட்டுள்ளது. தீட்டுனா என்ன? தொட்டால் தீட்டா? அல்லேலூயா. அப்ப எது ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது? தீட்டுள்ளது, அதிலே போவதில்லை. ஸ்திரிகளினாலே தங்களை கறைப்படுத்தி கொள்ளாதவர்கள் அங்கே போவார்கள். ஸ்திரிகளினாலே தங்களை கறைப்படுத்திக் கொள்ளுகிறவர்கள் அங்கே போக மாட்டார்கள். இது கணவன் மனைவி குறித்ததான காரியத்தை சொல்லப்படவில்லை.
விபச்சாரம் செய்கிறவர்களும் வேசித்தனம் செய்கிறவர்களும் மற்ற மனைவியின் மேலேயோ மற்ற கணவன் மேலேயோ ஆசை வைக்கிறவர்களோ அப்படிப்பட்டதான ஜனங்கள் தீட்டுப்பட்டவர்கள். அந்த தீட்டுள்ளவர்கள் அந்த இடத்துல பிரவேசிக்க மாட்டாங்க. அது மாத்திரம் அல்லாமல் தீட்டு என்கிறதான காரியமானது தொட்டுவிட்டால் தீட்டு அல்ல, வாயில் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வாயிலிருந்து புறப்படுகிறதான ஒவ்வொரு வார்த்தையும் மனிதனை தீட்டுப்படுத்துகிறது என்று சொல்லி மத்தேயு எழுதினதான புத்தகம் 15வது அதிகாரம் 18வது வசனத்தில் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வாசிங்களேன். ஏசாயா எழுதின புத்தகம், ஏசாயா ಬರೆದ ಸುವಾರ್ತೆ 35ನೇ ಅಧ್ಯಾಯ 8ನೇ ವಚನ ಓದಿ ನೋಡೋಣ. ಏಸಾಯ ಬರೆದ ಸುವಾರ್ತೆ 35:8.
ಅಲ್ಲಿ ರಾಜಮಾರ್ಗವಿರುವುದು, ಹೌದು, ಹೋಗಿ ಬರುವ ದಾರಿ ಅದು ಪರಿಶುದ್ಧ ಮಾರ್ಗ ಎನಿಸಿಕೊಳ್ಳುವುದು. ಯಾವ ಅಶುದ್ಧನು ಅಲ್ಲಿ ನಡೆಯನು, ಅದು ದೇವಜನರಿಗಾಗಿಯೇ ಇರುವುದು.
போதும், வாசிமா தமிழ்ல வாசி வருது.
அங்கே
அங்கே பெரும்பாதையான வழி இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும்.
அது பரிசுத்த வழி, தீட்டுள்ளவன் அதிலே
தீட்டு உள்ளவன் அதிலே நடக்க மாட்டான். இதுவும் அந்த தீட்டு தான் சொல்லுது. எந்த தீட்டை சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் நான் உயர்ந்த குலத்தில் இருக்கிறவன், தாழ்ந்த குலத்தில் இருக்கிறவன், அவன் என்னை தொட்டு விட்டான். இங்க பாருங்களேன், பூமியில நடக்கிறதுல காரியம் பாருங்களேன். யாராவது ஒருத்தன் தொட்டுட்டான்னா ஐயோ அபிஷு தொட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து நின்ன இடத்துல தண்ணி ஊத்தி கழுவி விடுறதான இந்த தீட்டை பத்தி கர்த்தர் சொல்லப்படவில்லை. ஆனால் எந்த தீட்டுள்ளவர்கள் பரலோகத்திலே போக மாட்டார்கள் என்றால், இப்ப வாசிங்களேன், மத்தேயு எழுதின புத்தகம் 15வது அதிகாரம் 18வது வசனத்துல வாசிங்களேன்.
ಬಾಯೊಳಗಿಂದ ಹೊರಡುವಂತವುಗಳು ಮನಸ್ಸಿನೊಳಗಿಂದ ಬರುತ್ತವೆ, ಇವೇ ಮನುಷ್ಯನನ್ನು ಹೊಲೆ ಮಾಡುವವು.
போதும். என்ன பண்ணுதா? வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்தை என்ன பண்ணுமா?
புறப்படுவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும்,
இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். பாருங்களேன், இருங்க ஒரு நிமிஷம்.
அவைகளே மனுஷனை தீட்டுப்படும்.
வாயிலிருந்து புறப்படுகிறதான காரியம் அது எங்கிருந்து வரும் தெரியுமா? இருதயத்திலிருந்து வரும். அல்லேலூயா. இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில், இப்பதான் சொல்றாரு, அதுதான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். ஹலோ, சைலண்டா இருக்கும். அல்லேலூயா. அதுதான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். இந்த தீட்டு எப்படி இருக்குதுன்னாக்கா பாருங்களேன்,
இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும்
இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும்
கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும்.
வேசித்தனங்களும் களவுகளும் புறப்பட்டு வரும்.
இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
இவைகள் தான் மனுஷனை தீட்டுப்படுத்துமே அல்லாமல் வேற ஒண்ணும் இல்லை. இது உங்ககிட்ட இருந்ததுன்னா நீ தீட்டுள்ள மனுஷன், நீ பரலோகம் போக மாட்ட. அல்லேலூயா. புரிஞ்சுதா நான் சொல்றது? எத்தனை பேருக்கு புரியுது? புரியுதுன்னு சொல்றாங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லு பார்க்கலாம், நல்லா ஜோரா.
பாரு, பொல்லாத சிந்தனை இருந்தா நீ போக மாட்ட. நல்லா கவனிக்கணும். உனக்கு கெட்ட எண்ணம் இருந்ததுன்னா நிச்சயமா போக மாட்ட. நீ யாரனா இரு, பிரச்சனை இல்லை. பொல்லாத சிந்தை உனக்கு இருந்தால் நீ போக மாட்ட. கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் இவைகளெல்லாம் தூஷணமான வார்த்தைகளும் உன் வாயிலிருந்து புறப்பட்டு வந்தால் உன் சிந்தையை அது கெடுக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நிச்சயமாக நீ பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியவே முடியாது. அப்படிப்பட்டதான ஜனங்களை பரலோகங்க சேர்த்து கொள்ளாது. இன்னைக்கு சொல்றேன், இதெல்லாம் நம்மளுடைய இருதயத்துக்குள்ள வரும். என்னது? கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தை, பொல்லாத கிரியைகள், பொல்லாத காரியங்கள், இது என்னை விட்டு அகற்றி போடும் ஆண்டவரே என்று சொன்னால் கர்த்தர் இந்த காரியத்தை செய்வார். செய்வாரா செய்ய மாட்டாரா? யோவான் 14:14 கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னுடைய நாமத்தினால எதை கேட்டாலும் நான் உனக்கு செய்வேன்.
எதை கேட்டாலும் அதை செய்வேன்.
அப்ப அவருடைய நாமத்தினால ஆண்டவரே இது என் சிந்தையை தீட்டுப்படுத்துகிறது, ஆண்டவரே என் சரீரத்தை இது தீட்டுப்படுத்துகிறது, ஆண்டவரே இது என்னை கெடுக்கிறது, ஆண்டவரே இந்த சிந்தை எனக்குள் இருக்கக்கூடாது, என்னை விட்டு அகற்றி போடும், இது பிசாசு கொடுக்கிறதான சிந்தை என்று சொல்லி தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணினா தேவனாகிய கர்த்தர் உன்னை ஒரு பரிசுத்தமா மாற்ற அவர் வல்லமுள்ளதான தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இதெல்லாம் உன் இருதயத்துல இருந்தா நீ பரலோகத்தில் போக மாட்ட. இது இல்லைன்னா தேவனாகிய கர்த்தர் நிச்சயமா உன்னைய அவர் சேர்த்துக் கொள்ளுகிறதான தேவனா இருக்கின்றார். பாருங்களேன், என்ன காரணம் பாருங்க. ரெண்டாவது வார்த்தை பாருங்களேன். இதுல ரெண்டாவது வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, வெளிப்படுத்தல் 21:27 அருவருப்பையும் அப்படின்னா என்னங்க? அருவருப்புனா என்ன? எது அருவருப்பு? கர்த்தர் அருவருக்கிற, அப்பா ஐயோ சே சே, சே, இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது. கர்த்தர் அருவருக்கிறதுல ஒரு காரியம் இருக்கிறது. நீதிமொழிகள் இருக்குது, நான் அதை பத்தி சொல்ல வரல. நீதிமொழியில அவர் அருவருக்கிறதுல காரியம் இருக்கிறது, ஆறும் இருக்கிறது, ஏழும் அவருக்கு அருவருப்பா இருக்கிறது என்று நீதிமொழிகள் சொல்லப்படுகிற காரியம் நான் அதை குறித்து சொல்ல வரலை. அருவருக்கிறதான காரியம் மிக முக்கியமான காரியத்துல ஒன்று இருக்கிறது. நீங்க எடுத்து வாசிங்களேன். வெளிப்படுத்தல் 17வது அதிகாரம் 17 அத்தியாய 4 வசனம், Revelation 17:4.
ಅದಕ್ಕೆ 7 ತಲೆಗಳು, 10 ಕೊಂಬುಗಳು ಇದ್ದವು. ಆ ಸ್ತ್ರೀಯು ಧೂಮ್ರವರ್ಣದ ವಸ್ತ್ರಗಳನ್ನು, ರಕ್ತಾಂಬರವನ್ನು ಧರಿಸಿಕೊಂಡು ಚಿನ್ನ, ರತ್ನ, ಮುತ್ತು ಇವುಗಳಿಂದ ಅಲಂಕರಿಸಿಕೊಂಡಿದ್ದಳು. ಅವಳ ಕೈಯಲ್ಲಿ ಒಂದು ಚಿನ್ನದ ಬಟ್ಟಲು ಇತ್ತು. ಅದು ಅಸಹ್ಯವಾದವುಗಳಿಂದ, ಅಂದರೆ ಅವಳ ಜಾರತ್ವ ಸಂಬಂಧವಾದ ಅಶುದ್ಧ ವಸ್ತುಗಳಿಂದ ತುಂಬಿತ್ತು.
பாருங்களேன், வாசிங்க.
அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து பொன்னினாலும் இரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தத்தாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தாள்.
அந்த ஸ்திரீ தன் ரத்தாம்பரம் சிவப்பான ஆடையும் தரித்து பாருங்களேன், பிடித்திருந்தால் போதும். பாருங்கள், அந்த ஸ்திரீ தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தத்தினாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தாள். இன்றைக்கு அநேக காரியங்கள், அநேக ஜனங்கள் வேசித்தனமே வாழ்க்கை என்று வாழுகிறதான வேசிகளும், அல்லது பாவம் செய்வதற்காக வேசிகளை தேடி போகிறதான வேசி கள்ளர்களும், அப்படிப்பட்டதான பாத்திரத்தை அவர்கள் கையிலே வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் அப்படிப்பட்டதான ஒரு குணாதிசயம் இருக்கிறது நிமித்தமாக அவர்களைத்தான் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகின்றார். கர்த்தர் இதை அருவருக்கிறதான காரியமா இருக்கிறது. கர்த்தர் இதை மன்னிக்கிறதான காரியம் அல்ல. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இதை நான் அருவருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார். இந்த அருவருப்பை செய்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்திலே போவதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. பொய்யை நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதிலே பிரவேசிப்பது இல்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. பொய்யை நடப்பிக்கிறதான ஒன்றும் அதுல பிரவேசிப்பதில்லை. பாருங்களேன், பொய் பேசுகிறதான தீர்க்கதரிசிகள் இருக்காங்க தெரியுமா? கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், கவனிங்கள். 1 ராஜாக்களின் புத்தகம் 13வது அதிகாரத்துக்கு எடுத்துங்களேன். 1 ராஜாக்கள் 13வது அதிகாரம் வசனத்தை நீங்க எழுதிக்கலாம், வீட்டுல கூட போய் வாசிக்கலாம் நீங்க. 1 ராஜாக்கள் 13வது அதிகாரம், First King 13 chapter verses 18, 18வது வசனத்தை வாசிங்க.
ಆಗ ಮುದುಕನು, ನಾನು ನಿನ್ನಂತೆ ಪ್ರವಾದಿಯಾಗಿದ್ದೇನೆ. ಒಬ್ಬ ದೇವದೂತನು ನನಗೆ ಕಾಣಿಸಿಕೊಂಡು ನಿನ್ನನ್ನು ಕರಕೊಂಡು ಬರಬೇಕೆಂದು ನಿನಗೆ ಅನ್ನಪಾನಗಳನ್ನು ಕೊಡಬೇಕೆಂದು ಯೆಹೋವನ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಆಜ್ಞಾಪಿಸಿದ್ದಾನೆ ಎಂದು ಹೇಳಿದನು. ಆದರೆ ಈ ಮಾತು ಸುಳ್ಳು.
அல்லೇலೂಯಾ. ಈ ಮಾತ சுள்ளு.
ಸುಳ್ಳು.
வாசிங்களா தமிழ்ல?
அதற்கு அவள், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான்.
அதற்கு அவள், உம்மை போல நானும் ஒரு தீர்க்கதரிசிதான்.
அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு வா என்று
அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோடு சொன்னான் என்று அவனிடத்திலே பொய் சொன்னான்.
ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோடே சொன்னான் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான்.
அல்லேலூயா. நல்ல மனுஷனை, தேவ மனுஷனை இந்த கள்ள தீர்க்கதரிசி போய், நானும் தீர்க்கதரிசி தான், நீயும் தீர்க்கதரிசி தான், நானும் இயேசுவின் பிள்ளைத்தான், நீயும் இயேசுவின் பிள்ளைத்தான், என்னிடத்திலே ஒரு தூதன் தோன்றினான், அந்த தூதன் தோன்றி வந்து இதோ அப்பத்தை புசிக்கவும் இதோ தண்ணீர் குடிக்கவும் என்னிடத்திலே சொன்னான், அதனால நீ என்னிடத்துக்கு வா என்று சொல்லி அந்த கள்ள தீர்க்கதரிசி, அந்த கெட தீர்க்கதரிசி இந்த தேவ மனுஷனை அழைத்து கொண்டு வந்து அவனுடைய வீட்டிலே கர்த்தர் சொல்றதான வார்த்தைக்கு அவன் மீறி நடக்க காரியத்தை செய்து கர்த்தர் சொன்னார், அப்பம் புசிக்காதே, தண்ணீர் குடிக்காதே, போன வழியாய் திரும்பாமல் வேற வழியாய் திரும்பி வா என்று கர்த்தர் சொன்னார். அதற்கு விரோதமாய் இந்த தீர்க்கதரிசி அவனை திருப்பி விட்டது நிமித்தமாய் தேவனாகிய கர்த்தர் பார்த்தார், நான் சொன்னதான வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாமல் கட்டளையை மீறினது நிமித்தமாக இன்றைக்கு நீ மரித்து போவாய், சிங்கம் உன்னை கொன்று தீர்த்து விடும் என்று கர்த்தர் அங்கே சாபத்தை பெற்றுக் கொண்டவனாய் காணப்பட்டான். கள்ள பொய்யை நடப்பிக்கிறதான கள்ள தீர்க்கதரிசிகள் நிச்சயமாய் நிச்சயமாய் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டார்கள். பொய் பேசணும்னு வச்சுக்கோ, நிச்சயமா நீ போக மாட்ட. இந்த பாருங்க, உயிரே போதுனாலும் பரவாயில்லைங்க, உண்மையை பேசு. உண்மையின் வார்த்தைக்கு மிஞ்சின வார்த்தை உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா? தவறு செஞ்சிட்டியா, மன்னிப்பு கேள அவங்ககிட்ட. ஐயா தவறு செஞ்சுட்டேன், மன்னிச்சிரு, உன்னை நான் கழுத்தை விட்ட போறான் கிடையாது. இதுக்கு மேல அந்த தவற செய்யக்கூடாது, கண்டிஷன் பண்ணி அனுப்பிடுவான், அவ்வளவுதான். இதை வாங்க முடியாதா உன்னால? இதை செய்ய முடியாதா? பொய் பேசி தன்னை மறைத்து ஏன் அப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பொய்யை நடப்பிக்கிறதுமான ஒன்றும் அதில் பிரவேசிக்க முடியாது. பொய் பேசுகிறதுனாலே ஒரு உண்மையான தேவ மனிதனுடைய ஜீவன் அங்கே போய்விட்டது. அந்த கள்ள தீர்க்கதரிசி பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது பாருங்களேன். கலாத்தியர் 19வது அதிகாரம், கலாத்தியர் 5வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிங்களேன் சீக்கிரமா. கலாத்தியர், கலாசியர் என்ன கன்னடால என்ன சொல்லுவாங்க?
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவையாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள்,
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள்.
முதலானவைகள்.
இப்படிப்பட்டதான 17 வகை உள்ளதான ஜனங்கள், இப்படிப்பட்டதான அந்த 17 வகை உள்ளதான காரியம் உன்னிடத்தில் இருந்தா நீ பரலோகம் போக மாட்ட. அல்லேலூயா. இது இல்லைன்னா பரலோகம் நிச்சயமா கர்த்தருடைய அழைப்பு. ஆமென். அல்லேலூயா. இதெல்லாம் தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் உன்னை தீட்டுப்படுத்திடும். தீட்டுள்ளது ஒன்றும் அங்கே பிரவேசிப்பது இல்லை, பரலோகம் அதை அங்கீகரிக்கிறதும் இல்லை. பாருங்களேன், ஜீவ புத்தகத்தில் யார் பெயர் எழுதப்பட்டதோ அவர்கள் மட்டும்தான் அங்க பிரவேசிப்பார்கள் என்று அங்கே சொல்லி முடிக்கிறார்கள். அல்லேலூயா. இன்னும் ஒரு காரியம் இருக்குது, கடைசி வார்த்தை. இன்னும் 5 நிமிஷம் முடிச்சிடலாம், சரியாக கவனிக்கணும். பாருங்களேன், எடுத்து வாசிங்களேன். மத்தேயு பரத சுவார்த்தை, மேத்யூ சாப்டர் 7வது அதிகாரம், மத்தேயு பரத சுவார்த்தை 7 அத்தியாயம் 21 ವಚನ ಓದಿ ನೋಡೋಣ.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே பரலோகத்தில் பிரவேசிப்பான்.
செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல்.
அல்லேலூயா. இங்கே இருக்கிறதான ஜனங்களின் சித்தத்தின்படி, ஊழியக்காருடைய சித்தத்தின்படி, ஊழியக்கார அம்மாவுடைய சித்தத்தின்படி செய்கிறதான யாராக இருந்தாலும் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டாங்க. அல்லேலூயா. அவர்கள் மூலியமாய் தேவனாகிய கர்த்தர் பேசுவார். ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படுகிறது உத்தமம், நல்லதுதான். வார்த்தை கேள், கீழ்ப்படி, சொல்லுகிற வார்த்தையின் பிரகாரமா நடந்து கொள். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, தேவ சித்தத்தை அறிந்து செய்கிறவன் எவனோ அவன்தான் பரலோகத்தில் பிரவேசிப்பான். அல்லது என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிட்டு உன் நாமத்தினாலே பிசாசை ஓட்டினேன், உன் நாமத்தினாலே வியாதியை சுகமாக்கினேன், உன் நாமத்தினாலே அங்கே போனேன், உன் நாமத்தினாலே இந்த காரியத்தை செய்தேன் என்று சொல்லி ஆத்மாவை சந்திக்காம, அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லாம, அவர்களுக்கு ரட்சிப்பின் வழியை காண்பிக்காம, அப்படி செய்யாம, அல்லேலூயா, பிதாவின் சித்தத்தை செய்யாம விட்டினாக்கா நீ பரலோகராஜ்யம் போக மாட்ட. பிதாவின் சித்தம் என்ன? அவன் குடிகாரனா இருந்தாலும் அவனுக்காக ஒரு நாளாவது முழங்கால் படியிட்டு உபவாசித்தோ, ஆண்டவரே இந்த குடிகாரன் மனம் திரும்பிவிட வேண்டும், இந்த ஆத்மாவை சாத்தான் கவ்விக்கொண்டு போய்விடக் கூடாது, இது தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது என்று சொல்லி மற்றவனுக்காக உபவாசம் இருந்து பரிதவித்து நீ ஜெபிக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உன்னை பரலோகத்தில் கொண்டு போய் நிற்க வைத்து அவர் தேவனுக்கு முன்பதாக சாட்சி கொடுக்கிறதான தேவனாக. அல்லேலூயா. அந்த பையன் சும்மா அவனுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், விட்டுடியா. அல்லேலூயா. அப்படி இருந்தினா நீ பிதாவின் சித்தத்தை செய்கிறதான மனுஷன் அல்ல. என்ன ஆனாலும் கடைசி வரையிலும் சோர்ந்து போகாத. அல்லேலூயா. இப்ப அவர் என்ன சொன்னார் அந்த வசனத்துல? லூக்கா எழுதின புத்தகம் 18வது அதிகாரத்துல 1வது வசனத்துல என்ன வசனம் சொல்லுதாங்க?
சோர்ந்து போகாமல் இருக்கும்படி எப்பொழுதும் சோர்ந்து போகாமல் இருக்கும்படி.
எப்போதும் சோர்ந்து போகாதபடிக்கு எப்போதும் பண்ணி ஜெபம் பண்ணு. அவன் ஆண்டவர் எம்மானாலும் சொல்லி கிடக்குற ஆண்டவர் வரமாட்டான், இதுக்கு மேல நான் ஜெபம் பண்ண மாட்டேன் சொல்லிடாத. நீ ஜீவனோடு இருக்கும் வரையிலுமாய் அவனுக்காக ஜெபம் பண்ற வேலை தான் உன் வேலை. கர்த்தர் உனக்கு அதை தான் கொடுத்துக்கிறார். அதுதான் பிதாவின் சித்தம். நான் சொல்லி சொல்லி பார்த்து அவன் கேட்க மாட்டேன்றாங்க, விட்டுட்டு வந்துட்டுன்னு வச்சுக்கா. அல்லேலூயா. கர்த்தர் அதை சொல்ல, நீ விட்டு வந்துரு பரவாயில்லன்னு சொல்லல. அவனுக்காக ரெண்டு ஒரு தடவை அவனுக்காக சத்தியத்தை சொல்லு, அவன் கேட்கல நீ விட்டு வா. அவனுக்காக உட்காந்து மறக்காம நீ ஜெபம் பண்ணணும்.
கர்த்தர் அதை தான் எதிர்பார்க்கிறார். அதுதான் பிதாவின் சித்தம். அந்த பிதாவின் சித்தத்தை அறிந்து யார் ஒருவன் செய்கிறானோ அவனுக்கு பரலோக ராஜ்யம் காத்துக் கொண்டிருக்கிறது. அதனால இன்றைக்கு கேட்டதான வார்த்தை வசனம் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்துல பாருங்களேன், கெட்ட கிரிகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், இருதயத்துல எல்லாவற்றையும் அதெல்லாம் தீட்டுப்படுத்துகிறார் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம கிட்ட ஒண்ணு கூட இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நம்ம பரலோகம் போகிறதுனால் இந்த வாழ்க்கை குறைந்த நாள், இந்த வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை, நித்திய ஜீவனுக்குள் போக வேண்டும் என்றால் நாம் இருதயம் முழுவதுமாக கழுவப்பட வேண்டும், பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை பார்க்க மாட்டாய். பார்க்கலன்னா நீ பரலோகம் போக மாட்டாய். பரிசுத்தப்படுவாயானால் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், உன்னை நடத்துவார். இந்த வசனத்தை விசுவாசித்து அந்த வண்ணமாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் முழங்கால் படியிடலாம். தேவ சமூகம் கொடுத்து துதிக்கலாம். ஆண்டவரே, நீர்.